ரணிலின் திட்டங்களை குழப்ப கடும் பிரயத்தனம். ஜனாதிபதியின் ஸ்னைப்பர் டார்கெட். தவளை தன் வாயால் கெடும். தாவுவோருக்கு வேலி, திசைக்காட்டி புது வேலை.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
ரணிலின் திட்டங்களை குழப்ப கடும் பிரயத்தனம். இது மிகவும் பரபரப்பான அரசியல் வாரம். அரசியல் சங்கிலியைச் சுற்றியிருக்கும் பெரும் தலைவர்கள் செஸ் போர்டில் உள்ள காய்களை நகர்த்தவும் இழுக்கவும் கடும் பிரயத்தனம் காட்டி வருகின்றனர். ஜனாதிபதி தேர்தல் நாளுக்கு நாள் நெருங்கி வரும் நிலையில் வெற்றிக்கனியைச் சுவைப்பதற்கான முன்னாயத்தங்கள் மும்முரமாகியுள்ளன. வேலை நிறுத்தங்களின் நதி கூட அரசியல் அரங்கில் மிகவும் வன்முறையான முறையில் ஓடத் தொடங்கியுள்ளது. அதன்படி கடந்த வாரமும் வேலைநிறுத்தம், அடக்குமுறை அச்சுறுத்தல்கள் காணப்பட்டன. கடந்த வாரம் ஜனாதிபதி ranilwickremesinghe நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரை மனுஷ தரப்பின் நற்செய்தி என்ற ஊடக பிரச்சாரத்துடன் முன்னெடுக்கப்பட்டதால் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. ஜனாதிபதி விக்ரமசிங்கவின் ஜனாதிபதி தேர்தல் பிரசாரத்தின் ஆரம்பமாகவே அந்த உரை அமைந்திருந்ததென்று அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்து வருகின்றனர். ஜனாதிபதியின் அடுத்த நற்செய்தி ஜூலை 2ஆம் திகதி நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றது. பிரதமர் தினேஷ் குணவர்தனவின் வேண்டுகோளுக்கிணங்க பாராளுமன்ற நிலையியற் கட்டளையின் 16ஆம் நிலையியற் கட்டளைக்கு இணங்க ஜூலை 2024 2ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை காலை 9:30 மணிக்கு நாடாளுமன்றம் கூட்டப்பட்டது. ஜூன் 30 அன்று மாத்தறையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஜனாதிபதி விக்ரமசிங்க அந்த விடயம் பற்றி உரை நிகழ்த்தினார். சமீபத்தில் கைச்சாத்திடப்பட்ட 2 ஒப்பந்தங்களையும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பேன் என்று நம்புகிறேன். எமக்கு உத்தியோகபூர்வ கடன்களை வழங்கிய நாடுகளைத் தவிர நாங்கள் தனிப்பட்ட நபர்களிடமிருந்து கடன் பத்திரங்கள் மூலம் கடன் பெற்றுள்ளோம். இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட பிறகு பத்திரதாரர்களின் பிரதிநிதிகள் எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். இதற்கு சுமார் ஒரு மாதம் ஆகும் என நினைத்தேன். ஆனால் அதற்கான பணிகள் வெற்றிகரமாக நடந்து வருகின்றன. எனவே அடுத்த வாரத்திற்குள் இந்த நடவடிக்கைகளை வெற்றிகரமாக முடிக்க முடியும் என நம்புகிறோம். அதன்படி இந்த 3 உடன்படிக்கைகளையும் பாராளுமன்றத்தில் முன்வைத்து விவாதிப்போம் என அரச நிதிக்குழுவின் தலைவர் ஹர்ஷ டி சில்வாவிடம் தெரிவித்தேன். அந்த விடயங்களை எல்லாம் இப்போது குறிப்பிட முடியாவிட்டாலும் எதிர்காலத்தில் அது பற்றி நீண்ட விளக்கம் அளிக்க உள்ளேன். இது குறித்து விவாதித்து அரச நிதிக்குழு ஆய்வு செய்த பின் அறிக்கை தயாரித்து வாக்கெடுப்புக்கு செல்வோம் என தெரிவித்துள்ளேன். இதற்கு நாடாளுமன்றத்தில் உள்ள கட்சிகள் வாக்களிக்க வேண்டும் என்றார். அந்த வகையில் ஜனாதிபதியின் உரையின் பின்னர் பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பு நடத்துவதற்கு அரசாங்கம் யோசனை செய்திருந்த போதும் அதற்கு தற்போது தொழில்நுட்ப சிக்கல் ஏற்பட்டுள்ளது. கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தம் இன்னும் காட்டப்படவில்லை. எனவே நீங்கள் எப்படி வாதிடுவீர்கள்? இது ஒரு நகைச்சுவை. இது சாமாவின் புத்தகம் அல்ல.
நாம் ஏன் கையை உயர்த்துகிறோம் என்று தெரியக்கூடாது. நாம் மின் விளக்கு கம்பங்களா? இந்த விவாதத்தை நடத்த முடியாது என்கிறார் ஐமச எம்பி ஹர்ஷ. ஜனாதிபதியின் உரையின் பின்னர் வாக்கெடுப்பு நடத்துவது அரசாங்கத்தின் திட்டமாக இருந்தது. அரசாங்கத்தின் பலத்தை வெளிப்படுத்தும் வேளையில் ஐமச எம்பிக்கள் ரணிலின் பக்கம் வருவார்கள். ஆனால் தற்போது கிடைத்துள்ள செய்தியின்படி இப்போதைக்கு வாக்குப்பதிவு இல்லை. வெள்ளிக்கிழமை அல்லது மற்றொரு வாரத்திற்கு ஒத்திவைக்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் தேசிய அரசாங்கத்தை நியமிக்கும் பணியை ஜனாதிபதி விக்ரமசிங்க முடுக்கிவிட்டதாக தெரியவில்லை. ஜூன் 30 ஞாயிற்றுக்கிழமை மாத்தறையில் நடந்த கூட்டத்திலும் அதற்கான முயற்சியை முன்னெடுத்திருந்தார். என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள், பின்னர் அரசியல் செய்யுங்கள் என்று எதிர்க்கட்சிகளுக்கு ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். இன்று தனிமனித வாதமோ பாரபட்சமோ இல்லை. நாட்டை முதன்மைப்படுத்தி பொதுவான உடன்படிக்கையுடன் முன்னோக்கிச் செல்ல வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தினார். நாட்டை நேசிக்கும் அனைவரையும் ஒன்றிணைத்து கடந்த 2 வருடங்களில் நாட்டிற்காக பாரிய பணிகளை செய்துள்ளதாக தெரிவித்த ஜனாதிபதி, இந்த புதிய அரசியல் பயணத்தை பாதுகாத்து முன்னெடுப்பதற்கு அனைவரும் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டுமெனவும் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகளை எங்களுடன் இணையுமாறு அழைக்கிறேன். இந்த புதிய பாதையில் செல்வோம். அப்போது நாட்டை கட்டி எழுப்புவது எப்படி என்பதை நீங்கள் என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம். இந்த புதிய அரசியல் பயணத்தை நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பாதுகாக்க உறுதி பூண்டுள்ளோம். இன்று நம்மிடம் இருப்பது தனிமனிதவாதமோ அல்லது பாகுபாடோ அல்ல, நாட்டை முதன்மைப்படுத்தி முன்னேற வேண்டும். இந்த நாட்டு மக்கள் படும் துயரங்களுக்காக நான் வருந்துகிறேன். நாங்கள் எடுத்த நடவடிக்கைகளை பாதுகாத்து முன்னேறுமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். தற்போதைய அரசாங்கத்தின் வேலை திட்டம் மற்றும் முன்னோக்கி செல்லும் வழிகள் குறித்து மக்களுக்கு அறிவூட்டும் வகையில் ஜூன் 30ஆம் திகதியன்று மாத்தறை கோட்டை மைதானத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த கோரிக்கையை விடுத்தார். ஒன்றிணைந்து வெல்வோம், மாத்தறை நாம் என்ற தொனிப்பொருளில் மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவினால் இந்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. 2-3 நாட்களுக்கு முன்னர் லீடர் தொலைக்காட்சி கூறியது போல் நாமல் ராஜபக்ஷ முகாமில் இருந்து எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் இந்த கூட்டத்துக்கு வரவில்லை. இருப்பினும் சில நாச வேலைகள் நடந்துள்ளன. கதை இப்படி செல்கிறது. ஒன்றிணைந்து வெல்வோம், மாத்தறை நாம் பொதுக்கூட்டத்தின் மேடை அறிவிப்பு பணிகள், பொதுஜன பெரமுனவின் பேரணிகளில் அறிவிப்பு பணிகளை முன்னெடுத்த சஞ்சீவ எதிரிமானவுக்கு பின்னர் சுரேஷ் தாரக்கவிடம் கையளிக்கப்பட்டிருந்தது. அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவினால் தாரக்க அழைக்கப்பட்டுள்ளார். வேலையை பொறுப்பேற்று நட்சத்திர அறிவிப்புகளுக்காக மேடை ஏறிய பிறகு பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசத்திடமிருந்து அழைப்பு வந்தது. சாகர தாரக்கவை உடனடியாக மேடையை விட்டு வெளியேறச் சொல்லியுள்ளார். ஏன் அப்படி சொல்கிறீர்கள் என்று தாரக்க கேட்டுள்ளார். இது அமைச்சர் காஞ்சனவின் வேலை. நான் எப்படி அதை அப்படியே விட்டுவிட முடியும்? இந்த கூட்டணியின் அறிவிப்புகளை தான் தான் வெளியிடப் போவதாக நாமல் சாரிடம் சொல்லிவிட்டேன். பரவாயில்லை, நானும் அவரிடம் சொல்கிறேன்.
இப்போதே அங்கிருந்து கிளம்புங்கள் என்று சாகர கூறியுள்ளார். அதன் பின்னர் அமைச்சர் காஞ்சனவிடம் அந்த அழைப்பு பற்றி தாரக்க கூறினார். அமைச்சர் பிரசன்ன மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அளுத்கமகே ஆகியோரும் அங்கு இருந்தனர். நீங்கள் இந்த வேலையை பாருங்கள், மிச்சத்தை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று அவர்கள் கூறியுள்ளனர். அப்போதே சாகரவுக்கு அழைப்பை எடுத்துள்ள மஹிந்தானந்த தாய் தந்தையே பரம்பரையை இழுத்தெல்லாம் திட்டியுள்ளார் என்று கூறப்படுகிறது. இந்த வேலை மஹிந்த ஜனாதிபதிக்கு தெரிந்துதான் முன்னெடுக்கப்படுகிறது. இப்படியான நாய் வேலைகளைச் செய்து குட்டையை குழப்ப வேண்டாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று அவர் இப்போது செய்த வேலை பற்றி மஹிந்த ஜனாதிபதியிடம் சொல்வதாகவும் மஹிந்தானந்த கூறியுள்ளார். அவ்வளவும் சொல்லி முடிக்கும் வரையில் சாகர மூச்சு கூட விடவில்லையாம். இந்த சம்பவம் மொட்டுக்குள் இருக்கும் பிரிவையும் காட்டுகிறது. நாமலின் எம்பிக்கள் குழு இந்த கூட்டத்துக்கு செல்வதை நிறுத்தியது மட்டுமன்றி நடுநடுவே கொக்கி போட்டுக் கொண்டது. இதுபோன்ற இன்னும் நல்ல நல்ல ஆட்டங்களை எதிர்வரும் நாட்களில் காணலாம். ஜனாதிபதியின் ஸ்னைப்பர் டார்கெட். சட்டமா அதிபர் பிரச்சினையால் ஜனாதிபதி விக்ரமசிங்க வாங்கி கட்டிக் கொண்டார் போலத்தான் இருக்கிறது. சட்டமா அதிபர் சஞ்சய ராஜரத்தின் சேவையை நீடிக்க ஜனாதிபதி தொடர்ந்து முயற்சித்து வந்த போதிலும் சட்டப்பேரவையின் பெரும்பான்மையானவர்கள் ஜனாதிபதியின் யோசனையை 5% கணக்கில் எடுக்கவில்லை. அதனால் சஞ்சய ராஜரத்னம் இப்போது வீட்டில். தற்போது வெற்றிடமாகியுள்ள சட்டமா அதிபர் பதவிக்கு பதில் சட்டமா அதிபராக சிரேஷ்ட சொலிசிஸ்டர் ஜெனரலான பாரிந்த ரணசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். இது 14 நாட்களுக்கு தற்காலிக நியமனம். இதற்கான ஒப்புதல் சட்டப்பேரவைக்கு அனுப்பப்படும் என்று ஜனாதிபதி அலுவலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பாரிந்த ரணசிங்க முன்னாள் பிரதம நீதியரசரான பாரிந்த ரணசிங்கவின் மகன் ஆவார். கடந்த 26ஆம் திகதியன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் சட்டப்பேரவையின் முன்னால் தலைகுனிந்தார். இதற்கு முன்பும் பல முறை இதேபோல் நடந்துள்ளது. சஞ்சய் ராஜரத்தினம் மட்டுமல்ல, போலீஸ் மா அதிபரை நியமிக்கச் சென்ற போதும் அவர் விரும்பியது கிடைக்கவில்லை. அதற்கு முன்னரும் பல முன்னுதாரணங்கள் உள்ளன. சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்தினத்திற்கு சேவை நீடிப்பு வழங்க திட்டமிட்ட ஜனாதிபதி கை கால்களை நீட்டி சட்டப்பேரவையில் பிரேரணையை முன்வைத்தார். ஆனால் ரணிலின் நோக்கம் என்னவென்று அவர்களுக்கு சரியாக தெரியும் என்பதால் சட்டப்பேரவை அந்த பெயரை திருப்பி அனுப்பியது. இறுதியாக சஞ்சய் ராஜரத்தினம் ஓய்வு பெறும் நாள் நெருங்கியது. ஜூன் 27 அன்று 60 வயதை எட்டிய அட்டர்னி ஜெனரல் ராஜரத்தினம் ஓய்வு பெற வேண்டியிருந்தது. அவரை தொடர்ந்து வைத்திருக்க ஜனாதிபதி ரணில் கடைசி வரை முயற்சி செய்தார். அதனால்தான் சஞ்சய் ராஜரத்தினம் ஓய்வு பெற ஒரு நாள் இருந்த நிலையில் கடந்த 26ஆம் திகதியன்று மீண்டும் சஞ்சய் ராஜரத்தினத்தின் பெயர் சட்டப்பேரவைக்கு அனுப்பப்பட்டது. இருப்பினும் ஏற்கத்தக்க காரணம் எதுவும் கூறப்படாமல் அவர் பெயர் நிராகரிக்கப்பட்டது. பெயர் நிராகரிக்கப்பட்டால் அதற்கு நியாயமான காரணத்தை முன்வைக்குமாறு ரணில் இம்முறை சட்டப்பேரவையில் சிறிய கோப பந்தை வீசினார். எது எப்படி இருந்தாலும் பெரும்பாலான சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கு ஒரு காரணத்தை கூறுவது கடினமாக இருக்கவில்லை. இது அரச பதவி. அரச அதிகாரிகள் 60 வயதில் ஓய்வு பெற வேண்டும்.
அப்படிப்பட்டவரை தக்கவைக்க வேண்டுமானால் அமைச்சரவையின் ஒப்புதலுடன் தான் முன்னெடுக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்தை சொன்னார்கள். ஆனால் அமைச்சரவை அங்கீகாரம் பெறுவதற்கு போதிய கால அவகாசம் இல்லை என்பதே பிரச்சினையாக இருந்தது. அதற்கு அடுத்த நாள் அட்டர்னி ஜெனரல் ஓய்வு பெற வேண்டும். இருப்பினும் அரசியலமைப்பு சபையில் உள்ள அனைவரும் அந்த காரணத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதற்கு 3 பேர் நேரடி எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். அட்டர்னி ஜெனரல் 60 வயதில் ஓய்வு பெற வேண்டும் என்று நமது அரசியல் சாசனம் கூறுகிறது. ஆனால் சமீபத்தில் கொண்டு வரப்பட்ட 20வது திருத்தத்தில் அந்த வயது வரம்பு நீக்கப்பட்டது. மைத்திரிபால சிறிசேனவின் அரசாங்கம் அந்த வயது வரம்பை நீக்கியதற்கு காரணம், ஒரு நாட்டிற்கு இன்னும் 60 வயதை தாண்டிய சட்டமா அதிபரின் சேவை தேவைப்படுமாயின் அதனை தடையின்றி தொடர்ந்து பெற்றுக்கொள்ள முடியும் என்பதே. அரசியலமைப்பு சட்டத்தில் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் இந்த முன்மொழிவை வேண்டுமென்றே நிராகரிப்பது தவறு என்று சட்டப்பேரவையில் சட்டம் பற்றி அறிந்த முன்னாள் பலர் வாதிட்டனர். ஆனால் சஞ்சய் ராஜரத்தினத்தின் பெயரை நிராகரிக்க அதிக வாக்குகள் கிடைத்ததால் என்ன சட்ட வாதங்கள் கொண்டு வந்தாலும் அந்த 3 பேரால் மட்டும் என்ன செய்ய முடியும்? இப்படித்தான் மீண்டும் ஒருமுறை சஞ்சய் ராஜரத்தினத்தின் பெயர் நிராகரிக்கப்பட்டது. அப்போது சட்டத்துறையில் அடுத்த சட்டமா அதிபர் யார் என்ற கேள்வி எழுந்தது. சட்டமா அதிபர் திணைக்களத்தில் உள்ள சட்டத்தரணிகளில் மூப்பு அடிப்படையில் அடுத்த இடத்தில் அயேஷா ஜனசேன உள்ளார். சஞ்சய் ராஜரத்னவின் பெயர் மேலும் பரிந்துரைக்கப்பட்டதற்கு இவரும் ஒரு காரணம் என்று சிலர் கூறுகின்றனர். அப்படி நடந்தால் அவருக்கு சட்டமா அதிபர் பதவி மறுக்கப்படும். ஏனென்றால் அந்த பதவியில் அவரால் இன்னும் 6 மாதங்கள் மட்டுமே இருக்கலாம். சஞ்சய் ராஜரத்னத்தை வைத்துக் கொள்ள இன்னும் பல காரணங்கள் இருந்தன. அவை பற்றி தெரிந்தவர்களுக்கு தெரியும். மற்றவர் அயேஷா ஜனசேன. மிகவும் தீவிரமான கருத்துக்களை கொண்ட பெண். கடந்த போராட்ட காலத்தின் போது போராட்ட பணிக்காக இவரது ஆசி பெற்றதாக சிலர் கூறுகின்றனர். அவை சட்டத்துறையில் பெரிய கதைகள். இது உண்மையா பொய்யா என்று தெரியாமல் பேசுவது பெரும் பிரச்சினைகளை ஏற்படுத்தும். ஐயோ, நாங்கள் யாரிடமும் சொல்லவில்லை. ஆனால் ஜனாதிபதி விரும்பினால் அடுத்த சீனியாரிட்டி மற்றும் அதிக தகுதி உள்ளவருக்கு இந்த பதவி வழங்க வேண்டும் என்றில்லை. தனக்கு இருக்கும் குறுகிய காலத்தை கருத்தில் கொண்டு அடுத்தவருக்கு சட்டமா அதிபர் பதவியை வழங்க ஜனாதிபதியால் முன்மொழிய முடியாது. ஆனால் அங்கிருந்தவர் யார் தெரியுமா? முர்து பெர்னாண்டோ என்ற மற்றொருவர் இருந்தார். ரணிலுக்கும் ரணிலைச் சுற்றியுள்ள சட்ட ஆலோசகர்களுக்கும் அவர் மீது அதிக வெறுப்போ மரியாதையோ இல்லை என்று கூறப்படுகிறது. அங்கே இன்னொரு பிரச்சனையும் இருக்கிறது. தற்போதைய பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரியவும் டிசம்பர் 2ஆம் திகதி ஓய்வு பெறவுள்ளார். ஜெயந்த ஜெயசூரிய ஓய்வு பெறும்போது அந்த வெற்றிடத்துக்கு சஞ்சய் ராஜரத்னத்தை மாற்றுவதுதான் ஜனாதிபதி ரணிலின் உள்ளக திட்டம். எப்படி இருக்கிறது கதை? ஸ்னைப்பர் டார்கெட்டாகத்தான் அது இருந்திருக்கிறது.
தவளை தன் வாயால் கெடும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் களனி தொகுதி குழுவை இராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர கடந்த சனிக்கிழமை ஏற்பாடு செய்திருந்தார். இதில் கம்பஹா மாவட்ட தலைவர் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க, மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ, முன்னாள் அமைச்சர்களான ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ, திஸ்ஸகுட்டியாரச்சி, டியு வீரசிங்க மற்றும் மொட்டு கட்சியின் அமைச்சர்கள் பலர் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி கோட்டாபய பதவி விலகியதும் ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக்க கட்சி தீர்மானித்தது. நாங்கள் அதற்கு முழுமையாக ஆதரவளித்தோம். இதுவரை பொருளாதார நெருக்கடியில் இருந்து நாட்டை காப்பாற்றினார். இந்த நேரத்தில் ஜனாதிபதி வேட்புமனு தொடர்பாக கட்சி நல்லதொரு முடிவை எடுக்கும் என நம்புகிறோம் என்று அமைச்சர் பிரசன்ன பேசுகையில் கட்சியினரிடையே பெரும் வரவேற்பு கிடைத்தது. எங்களின் ஆதரவை பெறுபவர்தான் இம்முறையும் ஜனாதிபதியாவார் என அமைச்சர் பிரசன்ன மீண்டும் தெரிவித்தார். பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸகுட்டியாரச்சி பேசத் தொடங்கினார். நாங்கள் மற்றவர்களுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டோம். நாங்கள் ஒரு வேட்பாளரை மொட்டுக்குள் முன்வைக்கிறோம் என்றார். தம்பி கொஞ்சம் இங்கே வா என்று உரையை முடித்தவுடன் அமைச்சர் பிரசன்ன திஸ்ஸகுட்டியாரச்சியை அழைத்தார். நீ என்ன சொன்னாய்? மொட்டு கட்சியின் வேட்பாளர் யாரென்று இப்போது நீ எனக்கு சொல் என்று சுமூகமாகவும் கடும் தொனியிலும் பிரசன்ன கேட்டுள்ளார். வேறு யார் சார்? ரணில் விக்ரமசிங்க தலைவர்தான் எங்கள் வேட்பாளர் என்று திடீரென்று பிரசன்ன கூறியுள்ளார். நீ உண்மையாகத்தான் சொல்கிறாயா என்று பிரசன்ன மீண்டும் கேட்டுள்ளார். நான் எதுக்கு சார் போய் சொல்லணும்? இந்நாட்டை அவரால் மட்டும்தான் மீட்டெடுக்க முடியும் என்று குட்டியாரச்சி மீண்டும் கூறியுள்ளார். அதைக் கேட்டதும் பிரசன்ன சிரித்தாரே தவிர வேறு எதுவும் கூறவில்லை. ஞாயிற்றுக்கிழமை மொட்டு கட்சியின் மீரிகமா தொகுதி கூட்டத்தை கோகிலா ஹர்ஷனி எம்பி ஏற்பாடு செய்திருந்தார். அதற்கு நானும் வரட்டுமா என்று கோகிலாவிடம் குட்டியாரச்சி கேட்டுள்ளார். பிரயோசனம் இல்லை, உங்களுக்கு பேச வாய்ப்பில்லை என்று கோகிலா கூறியுள்ளார். மொட்டு கட்சியில் உள்ள ரணில் விசுவாசி முகாமில் இருந்து திஸ்ஸகுட்டியாரச்சிக்கு கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அவருடைய வாய்தான் அதற்கு காரணமென்று கூறப்படுகிறது. தீவிர மஹிந்தவாதியான எஸ்.எம். சந்திரசேன கூட இனிமேல் திஸ்ஸகுட்டியாரச்சியை தனது கூட்டங்களில் பேச அனுமதிக்கப் போவதில்லை என்று கூறியுள்ளார். தாவுவோருக்கு வேலி, திசைக்காட்டி புது வேலை. ஜனாதிபதி தேர்தல் சட்டத்தின் பிரகாரம் இம்மாதம், அதாவது ஜூலை 17ஆம் திகதிக்குள் ஜனாதிபதி தேர்தலுக்கான வர்த்தமானியை வெளியிடுவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் வர்த்தமானி வெளியிட இன்னும் சில நாட்கள் ஆகும் என்று கூறப்படுகிறது. எனினும் மேற்படி வர்த்தமானி ஜூலை 30ஆம் திகதி வெளியிடப்பட்டால் ஆகஸ்ட் 20ஆம் திகதிக்குள் வேட்புமனுக்கள் கோரப்படலாம். அரசியலமைப்பு சட்டத்தின்படி 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 18ஆம் திகதிக்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தலை நடத்தி புதிய ஜனாதிபதியை நியமிப்பது தேர்தல் ஆணையத்தின் பொறுப்பாகும். அந்த ஜனாதிபதி தேர்தல் அட்டவணையுடன் தற்போது அனைத்து அரசியல் கட்சிகளும் கடுமையாக உழைத்து வருகின்றன. ரணில் ஒரு தடுப்பை உடைத்து குதிக்க முயற்சிக்கிறார்.
மொட்டு கட்சியிலிருந்து பிரிந்து தற்போது சுயேட்சையாகியுள்ள எம்பிக்களை கவர்ந்து ஐமசவுக்கு அவர்களை இழுத்தெடுக்க சஜித் முயற்சி செய்து வருகிறார். கபீர், ரஞ்சித் மத்தும பண்டார, லக்ஷ்மண் பொன்சேகா, சுஜீவ சேனசிங்க ஆகியோர் அதற்காக கடுமையாக உழைத்து வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி வேட்பாளர், 3 சிறு கட்சித் தலைவர்கள், 2 பெரிய கட்சிகளின் 2 பொதுச் செயலாளர்கள் உட்பட ஆளும் கட்சியைச் சேர்ந்த 12 உறுப்பினர்கள் மற்றும் தற்போது சுயேட்சை உறுப்பினர்கள் 12 பேர் ஐமசவில் இணைவதற்கான பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளதாக ஐமசவின் மூத்த செய்தித் தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இவர்கள் கலந்துரையாடினாலும் ஜனாதிபதி தேர்தல் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்ட பின்னரே ஐமசவுடன் கூட்டணி அமைக்கவுள்ளதாக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கடந்த பொதுத் தேர்தலில் மொட்டு கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி பொதுத் தேர்தலின் மூலம் தெரிவானவர்களே கட்சி மாறவுள்ளவர்களில் பெரும்பான்மையானவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ஐமசவிலிருந்து 20-25 பேரை இழுத்துக் காட்டுவதாக பெசிலுக்கு ஜனாதிபதி விக்ரமசிங்க வழங்கிய காலக்கெடு ஜூலை 15 முடிகிறது. 2-3 வாரங்களுக்கு முன்னர் ஜனாதிபதி என்ன சொல்கிறார் என்று பார்ப்போமா என்று தம்மிக்க பெரேராவிடம் பெசில் கூறியிருந்தார். ஐமசவிலிருந்து ஒரு குழுவை பிரித்துக் காட்டுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு எங்கள் தரப்பிலிருந்து ஒரு குழுவை ஜனாதிபதி பிரித்தெடுத்துக் கொள்வாரோ என்ற சந்தேகம் எழுகிறது என்று நாமலின் மலலசேகர மாவத்தை இல்லத்தில் நடைபெற்ற சந்திப்பில் திஸ்ஸ குட்டியாரச்சி குறிப்பிட்டுள்ளார். அந்த கதைகளை பொருட்படுத்தாமல் ஜூன் 30 ஞாயிற்றுக்கிழமை மாத்தறையில் ரணிலுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டத்தில் உரையாற்றிய மொட்டு கட்சியின் அமைச்சர் காஞ்சன திஸ்ஸகுட்டியின் சந்தேகத்தை உறுதிப்படுத்தும் வகையிலான உரையொன்றை ஆற்றியுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்புக்குப் பிறகு ஓரிருவர் மட்டுமல்ல, மொட்டு கட்சியைச் சேர்ந்த ஏராளமானோர் ரணிலுக்காக வருவார்கள் என்று காஞ்சன குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டிற்கு பிரிவினைவாதிகள் அல்லது பெருமையடிக்கும் தலைவர்கள் தேவையில்லை. மக்களுக்காக சரியான முடிவுகளை எடுக்கக்கூடிய தலைமைத்துவமே இந்த நாட்டுக்கு தேவை. அத்தகைய தலைமைத்துவத்தை நாடு இன்று பெற்றுள்ளது. எனவே ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் ஓரிருவர் மட்டுமல்ல, பொதுஜன பெரமுனவின் பெரும் பகுதியும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க தயாராக இருப்பதாக இந்த நேரத்தில் அறிவிக்கிறேன் என்கிறார் காஞ்சன. சஜித்தும் ரணில் தரப்பும் ஒரே பாரம்பரிய தேர்தல் விளையாட்டை விளையாடிக் கொண்டிருக்கும் வேளையில் JVP தலைமையிலான திசைக்காட்டி ஆகஸ்ட் தொடக்கத்தில் இருந்து பாரிய தேர்தல் பிரச்சாரத்திற்கு தயாராகி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. கடந்த பல மாதங்களாக திசைகாட்டியுடன் தொடர்புடைய இளைஞர்கள், பெண்கள், பிக்குகள், தொழிலாளர்கள், விவசாயிகள், ஓய்வு பெற்ற காவல்துறை, இராணுவம், கலைஞர்கள் என பல்லாயிரக்கணக்கான அமைப்புகள் வீதியில் இறங்கவுள்ளன. நாடு முழுவதும் மாநாடுகள் நடத்தப்படும். இது போன்ற வழக்கத்திற்கு மாறான அரசியல் விளையாட்டுக்கு திசைக்காட்டி தரப்பு தயாராகி வருகின்றது என்ற செய்தியால் சிலர் சற்று பயந்துள்ளனர். திசைக்காட்டியின் சவாலை எதிர்கொள்ள ஐதேக மற்றும் ஐமச இணைய வேண்டுமென்று இரு கட்சிகளின் பிரதேச தலைவர்களால் இரு கட்சிகளின் தலைவர்களிடம் பெரும் அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு வருவதாக கேள்விப்படுகிறது.
எல்லாவற்றுக்கும் மேலாக JVP தலைமையிலான திசைக்காட்டியின் தேர்தல் வேலைகள் ஆரம்பம் முதலே அடிமட்டத்தினருடன் இருந்தது. எனவே JVP தலைமையிலான திசைக்காட்டியால் இதுவரை இல்லாத பெரும் எண்ணிக்கையிலான மக்களை ஈர்க்க முடிந்தது. முன்பு அந்த மேடையில் இல்லாதவர்களும் அந்த மேடையில் இருக்கிறார்கள். அதன் மூலம் இம்முறை ஐமச மற்றும் ஜனாதிபதி ரணில் ஆகிய இரு அணிகளுக்கும் கடும் போட்டியை வழங்க திசைக்காட்டி தயாராகிவிட்டதாக தெரிகிறது. ஆனால் அரசியல் என்பது வானிலை போன்றது என்பதால் என்ன நடக்குமென்று பொறுத்திருந்து பார்ப்போம். அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான்.